பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
நீ பெரியார், உன் பெரியார் வச்சுக்கிறது வெறும் வெங்காயம்.
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துர துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
என் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடிகுண்டு.
குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன், வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன்.
மக்கள் நீ ஊருக்கு வாயா, உன்னை வகுந்து தான் மறுவேளை வாப்பேன்.
இங்க பாரு, நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சான தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.
ஏ வச்சிருக்கேன்னு வீசல, ஏ வச்சிருக்கேன்னு வீசல.
இந்த மாதிரி வெடிகுண்டா பாத்துரா, வெடிச்சு கிடிச்சு போது உள்ள
வீசணும்னா என்ன ஆவாயின்னு பாத்துக்க. நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு. நீ இங்க வர, உன்னைய புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காது. Be careful. சேட்டைய வேற எங்கேயாவது வச்சுக்க.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
தம்பி, ஒரு கோடி எருமலை அடைகாத்த நெருப்புன்னு என் தலைவனை சொல்லுவான். அந்த நெருப்பு உமிழ்ந்து இருக்கிற துகள்கள் இங்க கூடியிருக்கிறவன்லாம் பத்த வச்சு எரிச்சு விட்டு போயிட்டே இருப்பான்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா, இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
நீ பெரியார், உன் பெரியார் வச்சுக்கிறது வெறும் வெங்காயம். என் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடிகுண்டு.
நம்ப முடியல தானே, நான் ஏதோ புழுவுறேன் அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்க. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது புழுவு தான். நான் புழுவுறதுக்கு தான் பிறந்தேனே.
இங்க பாரு, நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன்.
நான் பசியோட இருக்கும்போது மனிதர்களை யாராவது மீட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவேன், அவங்க கிட்ட புழுவி தள்ளுவேன். அதுவே எனக்கு வயிறு ரொம்ப மாதிரி ஆயிட்டு ஒரு ஏப்பம் வரும்.
என்ன நடக்கும்னு பாரு. ஏ வச்சிருக்கேன்னு வீசல.
சமத்தா புழுவேன், சூப்பரா புழுவேன். புழுவத்து தான் என்னோட வேலையை. எப்பவும் புழுவி கொண்டேதான் இருப்பேன். நன்றி. கூச்சமா இருக்கு.
வீசணும்னா என்ன ஆவாயின்னு பாத்துக்க.
ஏய், அடிச்சு மூஞ்சி மோரையில பேத்து விடுவ ராஸ்கல். உன்னை விட சின்ன பயலுங்களா எவ்வளவு பிரமாதமா பண்ணிட்டு இருக்கானுங்க. கேணிய தன்ன தன்னன் வந்து நிக்கிறிய, போங்கடா வெளியே.
நீ இங்க வர, உன்னைய புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காது. Be careful.
ஆனால் நீங்க தண்ணி அடிச்சிட்டு இவ்வளவு ஸ்டடியா சந்தேகப்படக்கூடாது. ஏர் ஓட்டுறவன் இளிச்சவாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா?
சேட்டைய வேற எங்கேயாவது வச்சுக்க. தம்பி, ஒரு கோடி எருமலை அடைகாத்த நெருப்புன்னு என் தலைவனை சொல்லுவான்.
அது எப்படி?
அது எப்படிமா?
அதான் நானும் கேக்குறேன், எப்படி?
சமந்தி, உங்களுக்கு தெரியுமா அது?
அது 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 வந்து
ஒரு கோடி எருமலை அடைகாத்த நெருப்புன்னு என் தலைவனை சொல்லுவான்.
நீயே சொல்லுமா.
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? போய் சொல்லிடுச்சு.
அந்த நெருப்பு உமிழ்ந்து இருக்கிற துகள்கள் இங்க கூடியிருக்கிறவன்லாம் பத்த வச்சு எரிச்சு விட்டு போயிட்டே இருப்பான்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது. I am the worst in Tamil Nadu.
Kaliyammal அவர்கள் வளருவது கூட சீமான் அவர்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது ஆடியோ ரிலீஸ் ஆனதெல்லாம்
அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
வருத்தம் கொடுக்குது அப்படிங்கிறாங்க.
காளியம்மாள்ட்ட சொல்ல சொல்லுங்க.
அடே என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, உங்களுக்கெல்லாம் நல்லதாவே வராது, நீங்க நாசமா போயிருவீங்க.
காளியம்மாள் யாரு? காளியம்மா இங்க இருந்தாங்க. அவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கு இவ்வளவு முதன்மைத்துவம் கொடுத்து
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்
பேச விட்டு தொ திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுத்து எல்லா வெளிநாடுகளுக்கு போங்க, ஊடகங்களை பேசுங்க, எல்லாம் வாய்ப்பு கொடுத்து வளர்த்தது இந்த கட்சி தான்.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பாக்கலாம்.
வளர்றதுன்னா அது பேசுமாறு எங்களை வளர விடலை. கட்சி வளர்ந்தா தானே நீ வளர முடியும். கட்சிக்குள்ள உன்னை வளர விடலைன்னா நீ எப்படி வளருவ?
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
கட்சியில் இருக்க நாலு பேரை தனக்கு ஒரு ஆளாக சேர்த்துக்கிட்டு, நாலு அல்ல கையில் சேர்த்துக்கிட்டு
உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ, இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
அதில் ஒரு அப்படி ஒரு இது பண்ற, இதுதான் வளர்ச்சிங்கிறது. இதை எப்படி நீங்கள் வளர்ச்சின்னு கேட்பீங்க?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன மரியாதை கெட்டுடும். பேசாம போ.
யாராவது ஒருவர் கட்சியே வளர விடலை அப்படி ஏதாவது பேசணும் பேசுறாங்களா?
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
கட்சிக்குள்ள எங்களை வளர விடலை அப்படின்னா இது எப்படி?
என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ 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 பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க. வாழ்த்துக்கள்.
சீமானை தாண்டி யாரும் வளர முடியாது. அது ஏன் சீமானை தாண்டி எப்படி வளருவ?
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்ல நான் அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
நான் அஞ்சு புள்ளி ஆறு அடி தான் வளர்ந்துருக்கேன். நீ என்னை விட பல பேர் வளர்ந்துருக்கான். நீ இது என்ன கதைன்னு புரியல. சீமானை தாண்டி ஏன் வளரணும்?
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எங்க ஊர்ல சொல்லுவாங்க, அடியேன்னு கூப்பிட பொண்டாட்டி வரலையா பிள்ளைக்கு பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான்ட்டு. எப்படி?
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
எங்க ஊர்ல சொல்லுவாங்க, அடியேன்னு கூப்பிட பொண்டாட்டின்னு வரலையா, அதுக்குள்ள புள்ளைக்கு பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஏடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
ஏய், அவன் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு தெரியுமாடா?
நம்மளோட கேடியா இருக்காங்களே.
நாங்க கொடுக்குற இடத்துலயே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அதை கொடுக்கல, இதை கொடுக்கல, பொதுச் செயலாளர் கொடுக்கல, அந்த செயலாளர் கொடுக்கல.
என்னப்பா குழப்புற? ஆஹா, புரிஞ்சு போச்சு. ஏதேதோ சொல்லி குழப்புற அதானே?
ஆமா.
இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks. நானும் பிராங்கா பேசுறேன். எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இங்கே ஒழுங்கா கட்டுற நாயே.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.